மகன், அப்பா நான் ஒரு கேள்வி கேட்கவா? தந்தை, கண்டிப்பா என்ன கேளு. மகன், ஒரு மணி நேரத்திற்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க? தந்தை, அது உனக்கு தேவை இல்லாத விஷயம். நீ எதுக்கு இது எல்லாம் கேக்குறே? மகன், சும்மா தெரிஞ்சிக்கத்தான் சொல்லுப்பா. தந்தை, உனக்கு தெரிஞ்சே ஆகணும்னா சொல்றேன். மணிக்கு 100 ரூபாய் சம்பாதிப்பேன் சராசரியா. மகன், ஓ தலைகுனிந்தவாறே, அப்பா நான் அதுல 50 ரூபாய் எடுத்துக்கவா? தந்தைக்கு கோபம் வந்தது. தந்தை, நீ இவ்வளோ பணம் கேக்குறது ஒரு நாய் பொம்மையை வாங்கி விளையாடத்தானே? ஒழுங்கா போய் படுத்து தூங்கு. நான் இங்க உங்களுக்காக நாய் போல உழைக்கிறேன். அந்த சின்னப்பையன் அமைதியா அவன் படுக்கைக்கு சென்று படுத்துக்கொண்டான். அவன் தந்தை மகனின் கேள்விகளை எண்ணி மிகுந்த கோபம் அடைந்திருந்தார். ஒரு மணி நேரம் சாந்தம் அடைந்து யோசித்தார், மகன் ஏன் இப்படி கேள்வி கேட்டான் என்று. ஒருவேளை அவனுக்கு நிஜமாகவே ஏதோ அவசிய தேவை இருந்தால் என்ன செய்வதென்று முடிவுக்கு வந்து மகனிடம் சென்றார். தந்தை, தூங்கிட்டியாடா என கேட்டார். மகன், இல்லப்பா முழிச்சிட்டுதான் இருக்கேன். தந்தை, நான் உன்கிட்ட ரொம்ப கோபமா நடந்துகிட்டேன். நாள் பூரா வேலை செஞ்சதுல இருந்த கோபத்துல திட்டிட்டேன். இந்தா நீ கேட்ட 50 ரூபாய். அந்த சிறுவன் புன்னகையுடன் படுக்கையில் இருந்து எழுந்தான். மகன், ரொம்ப தேங்க்ஸ்பா. அப்புறம் அந்த பணத்தை எடுத்து தலையணை அடியில் வைக்கப் போகும்போது அங்கு ஏற்கனவே சில ரூபாய்கள் இருந்தன. அதைக் கண்ட தந்தை மறுபடியும் கோபமடைந்தார். அந்த சிறுவன் மெதுவாக பணத்தை எண்ணி சரிபார்த்தான். பிறகு அவன் தந்தையை பார்த்தான். தந்தை, உனக்கு எதுக்கு இவ்வளவு பணம்? அதுதான் ஏற்கனவே இவ்வளவு சேர்த்து வச்சு இருக்கியே. மகன், ஏன்னா தேவையான பணம் என்கிட்டே இல்ல. இப்போ இருக்கு. கேளுங்கப்பா, இப்போ என்கிட்டே 100 ரூபாய் இருக்கு. இதை நீங்களே வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களோட ஒரு மணி நேரத்தை வாங்கிக்கலாமா? நாளைக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே வீட்டுக்கு வாங்க. நான் உங்க கூட இரவு உணவு சாப்பிட விரும்புறேன் என்றான். அந்த தந்தை உடைந்து போய் விட்டார். சிறுவனின் தோள்மேல் கைகளை போட்டுக்கொண்டார். தன் மகனிடம் தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். படித்ததில் பிடித்த கதை.